ஹாய், ஹலோ, வணக்கம். Please subscribe, like and share. தவறு செய்தும் கூட நாங்கள் தான் கரெக்ட் என்று வாதனை செய்பவர்களிடம் எதையும் பேசக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அவங்க வாதனையில் உண்மை இல்லை என்று. ஆனால் பிரிஸ்டேஜுக்காக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். விட்டுவிடுங்கள். அப்படி அவங்கள் செய்த மோசம் வெளியிலே வந்தாலும் அவர்களை கேட்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் செய்ததை கரெக்ட் என்று நிரூபித்துக் கொள்வதற்காக திருப்பி உம்மேலேயே பழியை போடுவார்கள். நாய்கள் திருடனை பார்த்து குலைக்கும், நல்லவனை பார்த்தும் குலைக்கும். ஏன்? அதுக்கு குலைக்க தான் தெரியும். நல்லவன் யார், திருடன் யார் என்று தெரியாது. ஆனால் நாய் கத்தியவுடன் திருடன் பயந்து ஓடுவான், நல்லவன் நாயை ஓட ஓட விரட்டுவான். அதனால அயோக்கியன் நம்ம மேல செய்யும் குற்றங்கள் நாய் குலைக்குவது போலென்று நாம் போயிட்டே இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் பயப்படவே கூடாது. யாருடைய கர்மைகளுக்கு அவங்க தான் அனுபவிக்க வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள், 14 வருடங்களுக்கு பிறகுதான் கம்சனை வதித்து தன்னுடைய தாய் தந்தையை சிறையிலிருந்து விடுவித்தான் கண்ணன். அதுக்கு கண்ணனுடைய தாய் தேவகி, என்னை சேருவதற்கு உனக்கு எவ்வளோ காலம் பிடித்ததா கண்ணா என்று கேட்டாளாம். அதற்கு பகவான் புன்னகையுடன், தாயே, நீங்கள் முந்திய பிறவியில் கைகையாக கௌசல்யா தாயிடமிருந்து ஸ்ரீராமனை, அதாவது என்னை 14 ஆண்டு காலம் பிரித்தீர்கள். அந்த தாய் அனுபவித்த வேதனையை உன்னுடைய கர்ம சித்திப்படி நீங்கள் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும் அல்லவா, அதுதான் தாமதம் என்று சொன்னாராம். செய்த கர்மைகளுக்கு பரமாத்மானுடைய தாயாராக இருந்தாலும் விதிவிலக்கல்ல. யார் செய்த கர்மங்களுடைய பலன் அவர்கள்தான் கண்டிப்பாக அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கிருஷ்ண தத்துவம் என்பது. தெரிந்து கொள் நண்பா, இது உண்மை.